தமிழரின் கலையும் கலாசாரமும் என்ற தொனிப்பொருளில் இலங்கையின் வவுனியா பல்கலைக்கழகம் அடங்கலாக வெளிநாடுகளில் இருக்கின்ற தமிழ் பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து நடத்தும் சர்வதேச ஆய்வு மாநாடு தமிழரின் கலையும் கலாசாரமும் என்ற தொனிப்பொருளில் நடைபெறவுள்ளது என கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் வ. ந. கனகசிங்கம் தெரிவித்தார். எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி நடைபெறவுள்ள சர்வதேச ஆய்வு மாநாடு தொடர்பான ஊடக சந்திப்பு சனிக்கிழமை கிழக்கு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இவ்வூடக சந்திப்பில் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர், மாநாட்டு இணைப்பாளரும் கிழக்கு பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவருமான பேராசிரியர் சீனா சந்திரசேகரம், பாண்டிச்சேரி பல்கலைக்கழக சர்வதேச கற்கைகள் துறை தலைவர் பேராசிரியர் குமரேசன் ராஜா ஆகியோரும் கலந்து கொண்டனர். இவ்வூடக சந்திப்பில் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் வ. ந. கனகசிங்கம், மாநாட்டு இணைப்பாளரும் கிழக்கு பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவருமான பேராசிரியர் சீனா சந்திரசேகரம் ஆகியோர் கருத்து வெளியிட்டனர். மேலும் கருத்து வெளியிட்ட கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர்.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சர்வதேச மாநாடு இம்முறை கிழக்கு பல்கலைக்கழகம் ஏனைய சர்வதேச பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழக கேட்போர் கூடத்தில் நடத்த ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்த மாநாட்டின் தொனிப்பொருளாக தமிழரின் கலையும் கலாச்சாரமும் என்ற தொனிப்பொருளில் இலங்கையின் வவுனியா பல்கலைக்கழகம் அடங்கலாக வெளிநாடுகளில் இருக்கின்ற தமிழ் பல்கலைக்கழகங்கள் இணைந்து இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இம்மாட்டு இம்மாநாட்டுக்கு உலகில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மொழிகளில் மூத்த மொழியாக காணப்படுகின்ற தமிழ் மொழியினை மையமாக கொண்டு இந்த ஆய்வினுடைய பிரதானமான தொனிப்பொருள் காணப்படுகின்றது. இம்மா நாட்டின் முக்கிய தொனிப்பொருளாக கிழக்கு மாகாணத்தில், குறிப்பாக மட்டக்களப்பில் இருக்கின்ற எமது தமிழர்களுடைய பண்பாடுகளையும் கலைகை கலை உணர்வுகளையும் வெளி உலகுக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு மேடையாக இந்த மாநாட்டினை பார்க்கின்றோம். அவ்வாறு தமிழர்களுடைய கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழர்கள் உருவாக்கிய கலை சிற்பங்கள் மற்றும் அவர்களுடைய நடனம் மற்றும் அவர்களுடைய கலை நுட்பங்களை கலாச்சார ரீதியாக இன்று எவ்வாறு பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் மத்தியில் அது நடைமுறையில் சாத்தியமாக காணப்படுகின்றது என்பது தொடர்பாக இந்த மாநாடு முன்னிலைப்படுத்தப்படுகின்றது. முத்தமிழ் வித்தகர் விபுலானந்தர் பிறந்த மண்ணில் இயல் இசை நாடகம் இந்த மூன்றையும் மையப்படுத்தி இந்த மாநாடு கிழக்கு பல்கலைக்கழகத்தில் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், ஆர்வமுள்ள ஏனைய பேராசிரியர்கள், எழுத்தாளர்கள், அறிஞர்கள் அடங்கலாக எண்பதுக்கு மேற்பட்ட அறிஞர்கள் இந்த மாநாட்டுக்கு பங்கு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியா, இல Ilangai, Canada, London, Mauritius, Singapore, Malaysia போன்ற நாடுகளிலிருந்து வருகை தர இருக்கிறார்கள்.
மாநாடு நடைபெறப் போகின்றது. எந்த அளவு சாத்தியமாகும் சார்?
நான் நினைக்கின்றேன் இந்த மாநாடு ஏறத்தாழ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னரே திட்டமிடப்பட்ட ஒரு மாநாடு. இந்த மாநாட்டுக்கு வருகை தர இருக்கின்ற பேராசிரியர்களும் அறிஞர்களும் வேறு நாடுகளிலிருந்து வருவதனால் அந்த மாநாட்டுக்கான ஒத்துழைப்பை கிழக்கு பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் எங்களுக்கு வழங்கும் என எதிர்பார்த்து கொண்டு இந்த மாநாட்டை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். முக்கியமாக கருத்துரை வழங்குவதற்காக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபத்தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் அவர்கள் இம்மாநாட்டுக்கு பிரதம அதிதியாகவும், அவருடன் இணைந்து சிறப்பு அதிதிகளாக வேலூர் தொழில்நுட்ப கல்லூரியின் வேந்தர் அவர்களும், கௌரவ விருந்தினர்களாக இலங்கை யாழ் இந்திய துணை தூதரகத்தின் துறைத் தலைவர் ஸ்ரீ சாய் முரளி அவர்களும், உலகத் தமிழர் பொருளாதார நிறுவனத்தின் தலைவரும் சட்டக்கதிர் இதழின் ஆசிரியருமான முனைவர் சம்பத் அவர்களும், இலங்கை கண்டி உதவி உயர்ஸ்தானிகர் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் குறிப்பாக ஆதார சுருதி உரைகளை வழங்குவதற்காக அண்ணா பல்கலைக்கழக வேந்தர் பேராசிரியர் முனைவர் வேல்ராஜ் அவர்களும், அவர்களுடன் இணைந்து இலங்கையின் மூத்த வாழ்நாள் பேராசிரியர் யாழ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்களும் இக்கருத்தரங்கில் முக்கியமாக உரையாற்றியிருக்கிறார்கள். இவர்களுடன் இணைந்து பல்வேறு புலமையாளர்கள் தற்போது எமது சூழ்நிலையில் நவீன யுகத்தின் தமிழ் பாரம்பரிய முறைகளின் பிரயோகம் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக இலங்கை உட்பட தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் மற்றும் யாழ் பல்கலைக்கழகத்தில் காணப்படுகின்ற பேராசிரியர்கள், பேராதனை பல்கலைக்கழகத்தில் காணப்படுகின்ற பேராசிரியர்கள் அடங்கலாக ஒரு ஒரே ஒரு குழுசார் கலந்துரையாடல், அதாவது டயலாக் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் குறிப்பாக விசேடமாக கூறப்பட வேண்டிய முக்கியமான விடயம், தமிழர்கள் பயன்படுத்திய ஆதிகால சுவடுகள் நவீனமயப்படுத்தி இன்றைய சமூகத்துக்கு ஏற்ற வகையில் டிஜிட்டலைசேஷனூடாக வெளியிட செய்ய இருக்கின்றோம். இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட ஓலைச்சுவடுகளை எமது பல்கலைக்கழக தமிழ் துறையினர் அதனை ஒழுங்கமைத்து டிஜிட்டலைஸ் பண்ணப்பட்ட அன்றைய பண்ணப்பட்ட ஓலைச்சுவடுகளை சர்வதேச மட்டத்தை கொண்டு வருவதற்காக அன்றைய நிகழ்வில் அதற்கான ஒரு சிடி ஒன்றினை வெளியீடு செய்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆய்வாளர்கள், பேரறிஞர்கள், தமிழில் விருப்பமுடைய பத்திரிகையாளர்கள், ஏனைய நபர்களும் இந்த நிகழ்வில் ஆரம்ப அங்குராப்பண நிகழ்வில் பங்கு பெற்றுவதற்கான அனுமதி வழங்கப்படும். அவர்கள் தொழில்நுட்ப டெக்னிக்கல் செஷனில் பங்கு பெற்றதாக இருந்தால் அவர்கள் அதற்கு முன்னர் பதிவு செய்ய வேண்டிய தேவை ஏற்படும். பதிவு செய்யப்பட்டவர்கள் அன்றைய முழு நாள் நிகழ்விலும் பங்கு பெற்றலாம்.
எப்படி பதிவுகளை மேற்கொள்ளலாம் சார்?
அதுக்கான கர்மபீடம் ஏற்பாடு செய்யப்படும் பட்டிருக்கிறது.
அன்றைய தினத்தில் பதிவுகளை.
அன்றைய தினத்தில் கர்மபீடம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.